எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க அர்ச்சனா பேசுறேன். இந்த வீடியோ பண்றதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் ஃபேஸ்புக்ல ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அந்த போஸ்ட்டுக்கு ரொம்ப பெரிய ரீச் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அந்த போஸ்ட்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு மெசேஜ் அண்ட் இம்பார்ட்டன்டான ஒரு ஐடியா இருக்கு. அது என்னன்னா, இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், நார்த் இந்தியா ஜந்தர் மந்தர்ல நம்மளோட விவசாயிகள் எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட மெயின் டிமாண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட விவசாய கடனை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்றது தான். அவங்க எத்தனை வகையான நூதனமான போராட்டங்களை செஞ்சாலுமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் காதில் அதெல்லாம் விழுற மாதிரி தெரியல. ஸோ ஸ்டூடெண்ட்ஸான நாம தான் இதுல வந்து ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறேன். ரொம்ப ஒன்றும் பெருசா இல்லை, ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் தான் நம்மளால முடிஞ்சது. ஏன்னா இப்போ நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் மினிமம் 100 ரூபாவாச்சும் தராங்க நம்மளுக்கு வந்து செலவு பண்றதுக்கு பாக்கெட் மணியா. ஒரே ஒரு நாள் கேன்டீன்லயோ வெளியோ சாப்பிடாம அந்த 100 ரூபாவை ஒவ்வொருத்தர்கிட்டயும் வந்து வாங்கி ஒரு காலேஜே சேர்ந்து அதை வந்து டோட்டலா ஒரு மாசம் ஒரு அமௌண்ட் ஆக்கி அதை வந்து அவங்களோட கடன் அடைக்கிறதுக்கு நம்ம உதவலாம் இல்லையா? ரொம்ப ஒன்றும் தேவையில்லை, 100 ரூபாய் போட்டா போதும். அத்தனை பேருமே ஒரு 100 ருபீஸ் போட்டா போதும், அவங்களுடைய பிரச்சனையை நம்மளால ஈஸியா சால்வ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கடவுளை நேர்ல பார்த்தது இல்ல. நம்மளுக்கு இப்போ வரைக்கும் என்ன கஷ்டம் இருந்தாலும் நம்மளுக்கு சாப்பாடு போடுறவங்க தான் நம்மளுக்கு கடவுள். அவங்க எல்லாம் நடமாடும் கடவுள் மாதிரி. ஸோ அவங்கள காப்பாற்ற வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அவங்களுக்கும் நம்மளை விட்டா யார் இருக்கா? ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த ஐடியா பத்தி அடுத்தவங்களுக்கு தெரிவிங்க. ஏதாச்சும் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இருக்கிற கேங் இருந்தீங்களா, இல்லை ஏதாவது சோஷியல் இது இருக்கீங்கன்னா நீங்க வந்து இனிஷியேட்டிவ் எடுத்து இதை வந்து கொஞ்சம் பெருசா ஆக்குங்க. இதை நம்மெல்லாம் நினைச்சாதான் சாதிக்க முடியும். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.